Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோன்னா, தீபாவளி பட்டாசு லைசன்ஸ் பெறுறது எப்படி அப்படிங்கிறதுக்கான வீடியோ பார்க்க போகிறோம். பட்டாசு கடை வைக்கணும் அப்படிங்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதை வந்து பாருங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்ளிகேஷன்லேருந்து எண்டு ப்ராசஸோட க்ளீனாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு க்ரீனில் இருக்கும் பார்த்துக்காங்க லெட்டர்ஸ் எல்லாம், அது வந்து ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெட்டில் இருக்கிறத வந்து சால்வ் பண்ண ரொம்ப கஷ்டம், சரிங்களா? நான் அதை ஒன்று ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு ப்ராசஸ் வந்து நம்மளோட ஃபோட்டோ, ப்ரூஃப்னால் ஆதார் கார்டு போதும். ப்ரூஃப் அட்ரஸும் இதுவுமே maximum Aadhaar card, PAN card, licence இது வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நம்மகிட்ட இருக்கக்கூடிய, சரிங்களா? இது வந்து எல்லாருமே நம்ம ஈஸியாக கிராஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்க்கக்கூடிய சில டாக்குமெண்ட் வந்து நம்ம ஓரளவு ஒரு கரெக்டான கடையில் இருந்தால் நமக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இதுக்கு வந்து ஃபீஸ் வந்து 500 ரூபாய் கட்டணும், சரிங்களா? அதை வந்து சைடு பண்ணிக்காங்க, அது பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து லீஸ்க்கு நீங்கள் கடையில் இருந்தால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ண லீஸ் டாக்குமெண்ட்னு கேட்குறாங்க, சரிங்களா? பத்திரம் போட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு பண்ண மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. எனக்கு வந்து அது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ரெண்டல், இப்போ அது உங்களுக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா ரெண்டல் போட்டுருங்க. ரெண்டல் டாக்குமெண்ட் இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று ஒரிஜினல் ரெண்டல் டாக்குமெண்ட்டும் அந்த 20 ரூபா பத்திரத்தில் எழுதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இருக்க ஒரிஜினல் சப்மிட் பண்ணால் போதும், சரிங்களா? இது கூட நம்ம ஈஸியாக பீட் பண்ணி வந்துடலாம். இதுக்கு வந்து நம்ம ஷாப்போட ஓனர், சரிங்களா, வாடகையில் இருந்தால் ஓனர் வந்து சம்மதிக்கணும் பட்டாசு கடை வைக்கிறதுக்கு. அவர் சம்மதிச்சா போதும், டாக்குமெண்ட்லாம் நம்ம கரெக்டாக தந்துடுவார். நாம் இந்த இதை பீட் பண்ணிடலாம், சரிங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நார்மலாக எந்த கடை வச்சாலும் கவர்மெண்ட்டுக்கு ஒரு சில வரிலாம் கட்டுவோம், அதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க, சரிங்களா? இப்போ நான் போய் பார்க்கும்போது என்னென்னா, எனக்கு எல்லா வரி ப்ளஸ் வீட்டு வரியும் கேட்டாங்க, சரிங்களா? இதுக்கு என்னென்னா, நம்ம கடையோட பட்டா சிட்டா, பட்டா இருந்தால் பட்டா, சிட்டா இருந்தால் சிட்டா. அதே மாதிரி லோக்கல் நம்ம பஞ்சாயத்து முனிசிபாலிட்டியில் கட்டுற தொழில் வரி, நில வரி, வீட்டு ரசீது. தொழில் வரி வந்து கடைக்கு வந்துடும், நில வரியும் கடைக்கு வந்துடும். வீட்டு ரசீது வந்து நம்ம எந்த வீட்டில் இருக்கோமோ அந்த ரசீதும் என்கிட்ட கேட்டாங்க, சரிங்களா? இது வந்து அதில் கொடுக்கல, நான் வீட்டு ரசீதும் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா நம்ம அதோட ப்ரூஃப் மாதிரி, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து இதுவும் கொஞ்சம் ஈஸியாக வந்துடலாம், செல்ஃப் டிக்ளரேஷன், சரிங்களா? நம்ம பட்டாசு கடை வைக்கும் போச்சில் செல்ஃப் டிக்ளரேஷன் பண்ணணும். அந்த சைட் மேப்புங்கிறது இட வரைபடம், சரிங்களா? இது வந்து நம்ம விஏஓட்டோ இருக்கும், நம்ம ஆன்லைனில் கூட எடுத்துடலாம், பிரச்சனை கிடையாது. செல்ஃப் டிக்ளரேஷன்னா எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, நம்ம பொறுப்பேற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து எழுதி கொடுக்கணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து மெயினான ஒரு ஒரு ஸ்டெப் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டெப்பு எல்லாத்தையும் நம்ம கடக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து தடையில்லா சான்று, சரிங்களா? என்ஓசி வந்து யார்கிட்டலாம் வாங்கணும்னா, தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, ஃபயர் அண்ட் சேஃப்டி, சரிங்களா? அடுத்து வந்து போலீஸ் காவல்துறை, அடுத்து வந்து பஞ்சாயத்து, உங்களுக்கு பஞ்சாயத்தா, ஊராட்சியா, நகராட்சியா, பேரூராட்சியா, இவங்ககிட்ட வந்து வாங்கணும், சரிங்களா? கூட ஃபஸ்ட்டு ஃபுல் ரெஸ்பான்சிபிள் வந்து தீயணைப்புத்துறை தான். அடுத்து வந்து காவல்துறை வரும், அடுத்து வந்து பஞ்சாயத்தோ நகராட்சியோ ஊராட்சியோ இதுக்கு வந்து வரும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி என்கிட்ட வந்து தீயணைப்பு துறை வந்து ஒரு சில டாக்குமெண்ட் எல்லாம் ஒரு சில ரெக்யூர்மெண்ட் எல்லாம் கேட்டாங்க. அது என்ன என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அதெல்லாம் உங்கள் கடைக்கு பொருந்துமா அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துக்கோங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, நம்ம பட்டாசு கடை வந்து சீட்டில் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக காங்கிரீட் பில்டிங்கில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து நமக்கு ஓகே தான். நம்ம கடை வந்து காங்கிரீட் பில்டிங் தான், ஷீட்டு கிடையாது, சரிங்களா? அடுத்து என்ன ரெக்யூர்மெண்ட்னா, பட்டாசு கடைக்கு வந்து கண்டிப்பாக 2 வழி இருக்கணும், சரிங்களா? உள்ள ஒரு வழி, வெளியே ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் அப்படி வழி இல்லைன்னா நீங்கள் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும், சரிங்களா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பெர்மிஷன் கிடைக்கும். சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டுனா எல்லோரும் வெளியே வர்ற மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து என்னென்னா, நம்ம கட்டடத்தில் வந்து ஒன்லி எலக்ட்ரிசிட்டி பவர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், சரிங்களா? வேறு பெட்ரோமஸ் லைட்டு வேறு எந்த விதமான சோர்ஸுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி எலக்ட்ரிசிட்டி மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இது கூட பிரச்சனை கிடையாது, நாம் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்துடுவோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்க்கக்கூடியது என்னென்னா, திருமண மண்டபம், அடுக்குமாடி கட்டிடம், அரங்குகள், இந்த இடத்துக்கு வந்து பட்டாசு வந்து அது அனுமதி கிடையாது, சரிங்களா? இந்த மாதிரி திருமண மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து வெடி விற்கலாம், அடுக்குமாடி கட்டடம், அரங்குகள், இந்த மாதிரி எங்கேயுமே நம்ம வந்து பட்டாசு விற்கக்கூடாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து என்னென்னா, நம்ம கடைக்குள்ளே வந்து உதிரி பட்டாசு விற்கக்கூடாது. அதுக்கு நமக்கு எழுதி வாங்குவாங்க. அதாவது உதிரி பட்டாசுனால் நம்ம பட்டாசு வாங்குற இடத்துலேருந்து கொஞ்சம் டேமேஜஸ்ஸு இந்த மாதிரி லூஸில் நாம் வந்து கடைக்குள்ளே வச்சு சேல்ஸ் பண்ணக்கூடாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து வந்து கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து 2 ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் இருக்கணும், சரிங்களா? தீ பிடிச்சா அணைக்கிறதுக்கான 2 ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், தேவைக்கேற்ப வாளியில் வந்து மணல், அந்த ஃபயர்னு போட்டு மணல் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அந்த மணல் ரெடியாக இருக்கணும். தேவைக்கேற்ப தண்ணி ரெடியாக இருக்கணும், சரிங்களா? இதில் வந்து ரெட்டில் என்ன சொன்னேன், தீயணைப்புத்துறை கொடுத்த இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் படி கரெக்டாக இருக்கணும். அடுத்து நமக்கு வந்து லைசன்ஸை வந்து யார் தருவா, அது எப்படி தருவாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கிடைக்க எல்லா டாக்குமெண்ட்டையும் நீங்கள் சேவ் பண்ணி ஸ்கேன் பண்ணி நம்ம TNE சேவை அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து அப்லோடு பண்ணணும். நான் அதை உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதை அப்லோட் பண்ண பிறகு ஒரு 3 அதிகாரி வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஒன்று 3 பேர் சேர்ந்து வரலாம், இல்லை ஒருத்தர் வரலாம், 2 பேர் வரலாம், இப்படி எப்படி வேணாலும் வரலாம், அது அவங்களோட விருப்பம், சரிங்களா? இவங்க வந்து யாருன்னா மாவட்ட மண்டல அதிகாரி, உதவி மாவட்ட அலுவலர், நிலைய அலுவலர், சரிங்களா? இவங்க வந்து அந்த அப்ரூவல் கொடுக்குற ஸ்டேஜில் இருப்பாங்க, சரிங்களா? இந்த ஃபயர் அண்ட் சேஃப்டி இவங்களுக்குலாம் இவங்க வந்து கொஞ்சம் டாப் லெவலில் இருப்பாங்க. இவங்க வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் ஓகே துறை வந்து இந்த இடத்துல பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு அவங்க கொடுக்குற 3 NOC வந்து இதுதான் என்ஓசிங்களா. இந்த என்ஓசிக்கு எல்லாம் மேலே இருக்கிறவங்க அந்த 3 அதிகாரி சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன். அவங்க வந்து பார்த்துட்டு இந்த இடம் திருப்தி இல்லை, இந்த இடத்துல வந்து பட்டாசு கடை வைக்கிறதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்லிட்டா ரிஜெக்டட் தான். அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா பட்டாசு ஸ்கேம், சரிங்களா? இது வந்து ஒரு சூப்பரான ஏமாத்து வேலை ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம வந்து பட்டாசு லைசன்ஸுக்காக அலைஞ்சி நமக்கு லைசன்ஸ் கிடைக்கலன்னு இந்த மாதிரி ஆளுங்க வந்து நம்மளை அணுகுவாங்க. எப்படின்னா, வேறு ஒருத்தர்கிட்ட பட்டாசு லைசன்ஸ் இருக்கும், அவர் வந்து அந்த பட்டாசு லைசன்ஸோட ஜெராக்ஸ் காப்பியை நம்மகிட்ட தருவார். நீங்கள் அதை வச்சு பட்டாசு வில்லுங்க, நாங்கள் பட்டாசு தரோம், எங்கே பட்டாசு தரோம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து ஒரு பெரிய ஃப்ராடு. இதில் வந்து சட்டத்துக்கு இடம் இல்லை, சட்டத்தில் இந்த வழி இல்லை. அதனால் இதை யாரும் பண்ணாதுங்க. நீங்கள் வெடி வாங்கினா கண்டிப்பாக அதை வந்து போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இப்போ நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்னோம்ல, அதே மாதிரி இது கொஞ்சம் சிமிலராக வரும், கொஞ்சம் வேறு மாதிரி வரும். எப்படின்னா, ஒரு பெரிய பட்டாசு கடையை காமிச்சிருவாங்க, உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்க பெரிய கடையை காமிச்சிருவாங்க. இதுதான் நம்ம கடை, எங்கள் லைசன்ஸ் காப்பியை நீங்கள் வச்சுட்டு வில்லுங்க அப்படிம்பாங்க. ஆனால் இதுக்கும் சட்டத்தில் இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கவனமாக இருங்க, இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட சிக்கிறாதுங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி கொடுக்கேன். இது வந்து நம்ம TNESA வெப்சைட்டில் ஃபஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து சர்வீஸில் போங்க. அடுத்து வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போனால் temporary crackers license இருக்கும், அதில் போங்க. அடுத்து வந்து can number இருக்குது அப்படின்னா அந்த can number டேரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். Can number இல்லைன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்கும், அதை ஃபில் பண்ணால் உங்களுக்கு கேன் நம்பர்னு ஒன்று வந்துடும். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு டைம் இசேவை மையம் போனாலே உங்களுக்கு can number create ஆக்கி தான் வச்சுருப்பாங்க. அந்த கேன் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் கான்டாக்ட் நம்பர், உங்களோட அட்ரஸ், சரிங்களா, உங்களோட கரண்ட் அட்ரஸும் வீட்டு அட்ரஸ் எதுவும் மாறி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் கடையோட அட்ரஸ்ஸு, இது எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து என்ன பண்ணணுன்னா, அந்த முகவரியில் வந்து ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும், அதெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து எக்ஸ்ப்ளோசிவ் பற்றி கேட்பாங்க. வெடிக்கிற பட்டாசு அதிகமாக இருக்கா, மத்தாப்பு மாதிரி அதிகமாக வச்சுருக்கீங்களா, ஏற்கனவே உங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்து கேன்சல் ஆகியிருக்கா, அதனால் அது பிறகு இதுக்கு முன்னாடி லைசன்ஸ் உங்களுக்கு இருக்குதா, அந்த மாதிரி எல்லாமே கேட்பாங்க. அதெல்லாம் ஓகே இல்லை எஸ் நோ கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அப்புறம் லாஸ்ட் வந்து இந்த இருக்குல்ல, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமானது. நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கணும். இதில் கிளிக் பண்ண கிளிக் பண்ண ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் ஏற்றுற மாதிரி இருக்கும். இதில் லாஸ்ட்டாக இஃப் எனின்னு கொடுத்துருப்பாங்க, அதுதான் மெயினானது. அந்த police department, fire and safety சொன்னது, இந்த எல்லாம் அவங்க சொன்ன கூடுதல் டாக்குமெண்ட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கும், சரிங்களா. இதெல்லாம் அப்ளை பண்ணி முடித்தோடனே சப்மிட் கொடுத்துட்டா லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து என்னென்னா செல்லான் ஃபீஸ் கட்டுற மாதிரி வரும், சரிங்களா. ஃபீஸ் வந்து 500 ரூபா தான். அந்த 500 ரூபா கட்டின உடனே ஒரு ரிசிப்ட் மாதிரி வந்துடும். அந்த ரிசிப்ட் வந்த பிறகு நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் ரெஃபரன்ஸுக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இதே வெப்சைட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். அதுக்கு அந்த டைம்லேயே உங்களுக்கு வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன்லாம் வந்துட்டு போயிருப்பாங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பட்டாசு லைசன்ஸ் வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Engineer malikai. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.